Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வெற்றி பேரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு. ஸோ ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் என்னன்றதை இன்றைக்கி நம்ம பேசுவோம். டிஃப்ரென்ஸ் மட்டும் சொல்ல போகிறதில்ல, நிறைய பேர் திமுகவை சேர்ந்த நிறைய பேர் இப்போ பேசுகிற விஷயம் என்னன்னு தெரியுமா? விஜய் அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களை பார்த்து காப்பி அடிக்கிறாரு. நாங்கள் தான் முதல்ல ஓரணியில் தமிழ்நாடுன்னு பேர் வச்சோம், உடனே வெற்றி பேரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் வச்சுட்டு அதே மாதிரி ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய டாக்ஸ் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடி வச்சு ஒருத்தங்க வந்து ஒரு அமைப்பு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த கொடி எங்களோட கொடி, இந்த கலர் எங்கள் கலரு, ஸோ இதை எப்படி தமிழக வெற்றி கழகம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரிப்ளையும் நம்ம பொதுச் செயலாளர் கொடுத்துட்டாரு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம சினிமா துறையில் இருக்கும்போது நிறைய ரீமேக் படங்கள்லாம் பண்ணியிருக்கோம். போக்கரியிலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய படங்கள் வந்து ஹிட் ஆகிருக்கு. கில்லி முதற்கொண்டு நிறைய நம்ம தலைவர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ணி ஒரு மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் வாங்கியிருக்கோம் நம்ம. அது சினிமா துறை. அரசியல் துறையில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் அடுத்தவங்க ரீமேக் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான் ரோட் ஷோ. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ரோட் ஷோ போனால் உடனே திமுகவோட முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ போகிறாரு. நம்ம காலேஜில் கல்வி விருது பசங்களுக்கெல்லாம், ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் கல்வி விருது கொடுத்தா அடுத்த நாள் முதலமைச்சர் போய் பசங்களோடலாம் உட்காந்து காலேஜில் உட்காந்து அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, அந்த ஃபோட்டோஸ் வெளியே போடுறது. நம்ம பேண்ட்டு சட்டையை போட்டு ஒரு அரசியல் ரீதியாக நம்ம வரும்போது வேட்டி கட்டின இந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா உடனே பேண்ட்டுக்கு மாறிட்டாரு, கிளாஸ் போட ஆரம்பிச்சிட்டாரு, காஸ்டியூம் எல்லாம் மாற்றி வர ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதுலேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதாவது இந்த சைடு நம்ம தலைவர் என்னென்ன பண்ணுறாரோ அதெல்லாம் இந்த சைடு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இவங்க நம்மளை பார்த்து காப்பின்றாங்க. இதில் எது காப்பி சொல்லுங்க பார்ப்போம். அதாவது ஓரணியில் தமிழ்நாடுன்ற ஒரு ஆப்பு பார்த்தீங்கன்னா மக்களை வலுக்கட்டாயமாக ஓடிபி கேட்டு அவங்களுக்கே தெரியாமல் மெம்பர் ஆக்கிறதா அந்த ஆப்போட ஒரு முதல் வேலை. வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ன பண்ணுறாங்கன்னா குடும்பம் குடும்பமாக பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்குறோம். அதுவும் யார்கிட்ட ஓடிபி வாங்கலை, அவங்க சம்மதத்தோடு கேட்டு நம்ம அவங்கள உறுப்பினராக சேர்க்குறோம், பூத் ஏஜென்ட்ஸை சேர்க்குறோம். இவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆப் மூலியமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி ஒரு தெளிவான வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். ஸோ இது ஒரு மிகப்பெரிய அரசியல் ரீதியாக மாற்றுறாங்க. ஸோ திமுகவில் அவங்க குடும்பம் மட்டும்தான் அரசியலில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே, எல்லா வீட்டில் இருக்கிற குடும்பம் எல்லாருமே நம்ம கூட இருக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் ஒருங்கிணைந்து நம்ம வேலை செய்ய போகிறோம். அதாவது கட்சிக்காரங்க ஓட்டு கேட்டால் நம்ம சொல்லலாங்க, என்ன எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க போய் ஒரு வீட்டில் போய் தாவேக்காக்கு ஓட்டு போடுங்க, எங்கள் தலைவர் வர்றாரு ஜெயிக்க வைங்கன்னு கேட்கறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் பொதுமக்களே ஒரு குடும்பமே பார்த்தீங்கன்னா விஜயண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, எல்லாம் பக்கத்து வீட்டில் இருக்கோம், எங்கள் அண்ணன் நிற்கிறாரு, என் தம்பி நிற்கிறாரு, என் பையன் நிற்கிறான் அப்படின்னு சொல்லி உரிமையாக கேட்கக்கூடிய ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தான். ஸோ திமுகலாம் அந்த மாதிரி ஒரு ஆளை காட்ட முடியுமா? 10 பேர் சேர்ந்து போய் பிரச்சாரம் பண்ணி வேனில் கையை காட்டி வணக்கம் சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு ஓட்டு விழும். மற்றபடி மக்கள் பிரச்சனையை பேசினாலும் ஒரு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து சாப்பிட முடியுமா? இப்போ என்ன எக்ஸாம்பிள், நான் என்னோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ரொட்டி முட்டை பால் திட்டம்னு சொல்லி என்னோட ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நான் பண்ணேன். கிட்டத்தட்ட 160 குழந்தைங்க எங்ககிட்ட அந்த ரொட்டி பால் திட்டத்தில் பயன்பட்டுருக்காங்க. அந்த 160 ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா என்ன அந்த சைடு நான் நடந்து போனாலே அஸ்வின் வாங்க சாப்பிட்டு போங்க அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்குது. ஏதாவது ஒரு திமுக காரன் அந்த மாதிரி போக முடியுமா? அவங்களுக்கு முக ஞாபகம் இருக்குமா? இதுதாங்க தமிழக வெற்றி கழகம். இது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்சது இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த விஷயம். நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணி நம்ம இந்த இடத்துக்கு வந்து உட்காந்துருக்கோம். ஸோ எடுத்தவங்க ஒருத்தன் ஆன்லைனில் பயங்கரமாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. நாங்கள் ஓரணியில் தமிழ்நாடு வச்சனால இவங்க வெற்றி பாதையில் தமிழ்நாடு, ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? இதுதாங்க மிகப்பெரிய டிஃப்ரென்ஸு. எங்களோட ஆப்பை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஓடிபிலாம் கேட்க மாட்டோம். ஒரு நம்பரை வச்சே கிட்டத்தட்ட அந்த குடும்பத்தில் இருக்கிற ஃபேமிலி, அதாவது 5 பேரை கிட்ட ஆட் பண்ணலாம். ஸோ அவங்களோட ஓட்டர் ஐடி இருந்தால் ஜென்யூனாக இருக்கும். அதாவது ஃபேக் போடவே முடியாது. எங்களோட மெம்பர்ஷிப்பில் ஃபேக் போடவே முடியாது. ஏன்னா ஓட்டர் ஐடி கேட்குறாங்க, பூத் நம்பர் முதற்கொண்டு எல்லாமே நம்ம மெம்பர்ஷிப் கார்டில் வரும். அதனால் அதில் ஃபேக்கான விஷயங்கள் எதுவுமே பண்ண முடியாது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஓட்டர் ஐடி திருத்தத்துக்கு வந்திருக்கோம், உங்களதெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணுறோம், நீங்கள் உங்கள் நம்பர் சொல்லுங்கள், ஓடிபி வந்துச்சா ஓடிபி சொல்லுங்கள் போட்டால் நீங்கள் ஓரணியில் தமிழ்நாட்டில் சேர்ந்துட்டீங்க. இது எதுக்கு இப்போ கொடுத்தாங்க பாருங்கள், வாட்சு, 1000 ரூபா பணம், பேகு, இந்த மாதிரி விஷயங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆப்பை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் ஜென்யூனான விஷயம் மக்களை மெம்பர்ஷிப் ஆக்கி, அது மட்டும் இல்லாமல் தலைவர் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை நம்ம டெவலப் பண்ணியிருப்போம். அதை பற்றி தெளிவான வீடியோ கூடிய விரைவில் நான் போடுறேன். ஸோ இதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்தணும்னு நினச்சேன். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்க கட்சியெல்லாம் கிடையாதுங்க, ஒரு அமைப்பு தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கொடி, அதாவது தாவேக்காவோட கொடி பார்த்தீங்கன்னா எங்கள் அமைப்போட கலரில் இருக்குது. அதாவது நம்ம கொடி லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மாதம் ஆச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பட்டி தொட்டி எங்கும் அந்த கொடிகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் நம்ம ப்ரொமோட் பண்ணி நிறைய இடத்துல நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பறந்துட்டுருக்கு. ஸோ இந்த நேரத்தில் அவங்க கேஸ் ஃபைல் பண்ண வேண்டிய காரணம் என்ன? நம்ம ஆப் லான்ச் பண்ணிட்டோம், நம்மளோட விஷயம் நம்மளோட க்ரோத் எல்லாமே வேறு லெவலில் போயிட்டுருக்குன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லி ஏதேதோ அமைப்பை வச்சு நிறைய சிக்கல் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரியும், விக்கிரவண்டியில் நம்மளோட மாநாடு நடக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ சிரமப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை நடத்தணும்னு தெரியும். இப்போ மதுரையிலும் அதை விட மிகப்பெரிய லெவலில் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த கொடி மேலே கேஸை போடு, இந்த கொடியை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க. கோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அமைச்சிருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு இதுக்கான பதில் நீங்கள் தரணும்னு சொல்லி நமக்கு ஒரு லெட்டர் போட்டிருந்தாங்க. இமீடியட்டாக நம்ம கழக பொதுச் செயலாளரான ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, இந்த கொடி பார்த்தீங்கன்னா மக்களுக்கான கொடி, அதில் இருக்கிற வாகை பூ வச்சு நாங்கள் பிஸ்னஸ் பண்ணல, வணிக ரீதியாக எங்களுக்கான எந்த சோர்ஸும் இதில் கிடையாது. இது மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, மக்களை பற்றி பேசவும் மக்களுக்கான குறைகளை பற்றி பேசவும் எங்கள் தலைவர் ஆரம்பித்த கட்சி இது. ஸோ அதோட கலரோட டீட்டெயில்ஸ், அந்த மஞ்சள் கலர் எதுக்கு வருது, ரெட் கலர் எதுக்கு வருதுன்றது டீட்டெயிலாக ஒரு லெட்டர் எழுதி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய விஷயம். அவங்களுக்கும் ரிப்ளை கொடுத்த மாதிரி இருந்தது. ஆனால் அவங்க கேஸ் ஃபைல் பண்ண டீம் பார்த்தீங்கன்னா அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டியே கிடையாது, அவங்க ஒரு சாதாரண அமைப்பு. அந்த அமைப்பில் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அது ஏதோ அவங்க வணிக ரீதியாக பண்ணுறாங்களா இல்லை அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்களா என்ன சோர்ஸுன்னு நமக்கு தெரியல. அவங்களுக்கும் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் சம்மந்தமே இல்லை. சம்மந்தமே இல்லாமல் எடுத்துகிட்டு வந்து இந்த கலர் எங்களுக்கு தான் சொந்தம்னா இது எங்கே போய் சொல்கிறது? இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் நமக்கு வரதான் செய்யும். இதை நம்ம தாண்டி போக தான் செய்யும். இன்னும் ஏகப்பட்ட கேஸுகள்லாம் போடுவாங்க. திடீர்னு சொன்னால் கொடி ஏன் இப்படி பறக்குது, எங்கள் கொடி தான் இப்படி பறக்கணும்னு சொல்லி கேஸ் போட வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணுறாங்க. மதுரையில் 25ஆம் தேதி மாநாடுக்காக ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ரெடி ஆகிட்டு இருக்குது. அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் நம்ம கல்லணை அன்பண்ணாவும் சரி, தங்கப்பாண்டியண்ணா மாவட்ட செயலாளர்கள்லாம் டே அண்ட் நைட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பொதுச் செயலாளரும் அடிக்கடி மதுரை போய் விசிட் பண்ணிட்டு வராரு. அந்த ஸ்டேஜ் அதோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூஸ்லையும் அதோட ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா விக்கிரவண்டி மாநாடே நம்ம அதிர்ச்சியோட பார்த்தோம். டாப் ஆங்கிள் எல்லாம் பார்க்கும்போது அந்த சின்ன ஒரு கிரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடை வச்சு ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக இருந்தது. ஸோ மதுரை மண், தலைவரோட கோட்டை, அதுக்குள்ளே விஜய் அண்ணா வரும்போதும் அங்கே இருக்கிற மக்களோட ஆரவாரமும் கிட்டத்தட்ட 500 ஏக்கருக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. இது விக்கிரவாண்டி 200 தான், இது 500 ஏக்கருக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. அப்போ அதோட இமேஜினேஷன், ஸோ எங்கெங்கதெல்லாம் வரப்போகிறாங்க, யார் யார் வரப்போகிறாங்க, ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் என் மனசுக்குள்ளே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த கேஸ் ஃபைல் பண்ணுறதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க? ஆரம்பத்தில் நம்ம இப்போது ஆக்சுவலாக முதலமைச்சரை நம்ம ரீமேக் ராஜான்னு கூப்பிடலாம். அந்த அளவுக்கு அரசியலோட ரீமேக் ராஜா. நம்ம பேண்ட்டு போட்டால் அவர் பேண்ட்டு போடுவார், நம்ம நடந்தால் அவர் நடப்பார், நம்ம ரோட் ஷோ பண்ணால் நம்ம அவர் பண்ணுவார், நம்ம இப்போ மாநாடு போடுறோம் உடனே அவரும் போட்டுருவார் போல். இவ்வளோ அதாவது கிட்டத்தட்ட 60-70 ஆண்டு கட்சின்னு சொல்கிறாங்க அவங்க. நம்ம இப்போ 2 வருஷம் தான் ஆகுது நம்ம கட்சி ஆரம்பிச்சு. நம்ம கட்சியை பார்த்து காப்பி அடிக்கிறவங்களாம் இப்போ நம்ம சொல்கிறாங்க ஒரு ஆப்பு பேரை வச்சு ஒரே பேரில் வந்துச்சான். ஒரே பேரில் வந்தாலும் உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயம் வேற இல்லை. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. எனக்கு அந்த கிராஃபில் காமிச்சது கிட்டத்தட்ட நிறைய பேர் 2000 3000 பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்க்குறீங்க. இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு அது பாப்பப் காமிச்சிரும் மேலே இந்த மாதிரி நான் வீடியோ போட்டிருக்கேன்ட்டு. ஸோ அதனால் பண்ணி வச்சுக்கோங்க. உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.